ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம இன்னைக்கு பார்க்க போற ஸ்டோரி கிளியும் மீனும். ஒரு அழகான கிராமத்துல பசுமையான மரத்துல மயூரிங்கிற ஒரு கிளி வாழ்ந்து வந்துச்சு. அந்த மரத்துக்கும் பக்கத்துல ஒரு சின்ன ஏரி இருந்தது. மயூரி ஒவ்வொரு நாள் காலையிலையும் அந்த ஏரிக்கு பக்கத்துல வந்து பாட்டு பாடும். அந்த ஏரியில ஒரு புத்திசாலி மீன் வாழ்ந்து வந்துச்சு. அதோட பெயர் மீனாட்சி. காலை எழுந்ததும் கிளி பாடும் பாட்டு மீனாட்சிக்கு ரொம்ப பிடிக்கும். அதனாலதான் ரெண்டு பேரும் நண்பர்களானாங்க. ஒரு நாள் கிராமத்துல பெரிய மழை. ஏரி எல்லாம் தண்ணீர் நிரம்பி வழிஞ்சு ஓட ஆரம்பிச்சிச்சு. மீனாட்சி ரொம்ப அச்சத்துல இருந்துச்சு. தண்ணீர் அதை அடிச்சிட்டு போயிருமுன்னு பயந்துச்சு. மீனாட்சி கவலைப்படுறத பார்த்த மயூரி இந்த பிரச்சனைக்கு எப்படி முடிவு கட்டலாம்னு யோசிக்க ஆரம்பிச்சிச்சு. மயூரி பக்கத்துல இருந்த காட்டுக்கு பறந்து போய் அங்கிருந்த பெரிய பட்டாம்பூச்சி, தவளை, பறவைங்க எல்லாத்துக்கிட்டையும் உதவி கேட்டுச்சு. அவங்க எல்லாரும் சேர்ந்து வந்து ஏரிய சுத்தி சிறிய மணல் தடுப்பை கட்டுனாங்க. கொஞ்ச நேரத்துல மழை நின்றுச்சு. ஏரி அமைதியாச்சு. மீனாட்சி தற்காலிகமா ஆழமான பகுதிக்கு போய் பாதுகாப்பா இருந்துக்குச்சு. மயூரி குளத்தை பார்த்து, நண்பா நல்லா இருக்கியான்னு கேட்டுச்சு.
நண்பா, நீ எனக்கு நண்பன் மட்டுமல்ல, பாதுகாவலியும் கூட அப்படின்னு சொல்லி மீன் சிரிச்சிச்சு. இருந்தாலும் அது முகத்துல ஒரு கவலை தெரிஞ்சிச்சு.
மீனாட்சி மயூரிய பார்த்து, நண்பா, அன்னைக்கு பேஞ்ச மழையில தண்ணீர் நிறைய மாசு அடைஞ்சு போச்சு. அதனால என்னுடைய நண்பர்கள் நிறைய பேர் இறந்துட்டாங்கன்னு சொல்லுச்சு. இதை கேட்டுக்கிட்டு இருந்த பறவைங்க எல்லாம் ஒண்ணு சேர்ந்து குளத்தை சுத்தம் செய்ய ஆரம்பிச்சாங்க. பிளாஸ்டிக் குளத்துக்குள்ள வராம தடுப்புகளை போட்டாங்க. ஏரி சுத்தமாயிருச்சு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், தினம் ஒரு தகவல். நாம் இன்னைக்கு வாத்தை பத்தி பார்க்கலாம். வாத்து ஒரு கோழி வகை உயிரினமா. வாத்துக்கு ரெக்கைங்க இருக்கும், ஆனா அதால வானத்துல பறக்க முடியாது. வாத்தோட சராசரி ஆயுள் காலம் 2ல இருந்து 10 ஆண்டுகள் வரை. ஆண் வாத்துங்க பெண் வாத்துகளை விட ரொம்ப உயரமா இருக்கும். Thank you friends.